சாட்டை துறைமுருகன்லாம் உளவுத்துறை வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னே கையில் எடுத்துருச்சு. இதை நான் சொல்கிறேன், சிறையில் 2 தடவை தொடர்ந்து அவரை கைது பண்ணும்போது நான் சொல்கிறேன், ஏன்னா இது மாதிரி விஷயம் இது மாதிரி இருக்குன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். இந்த ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் விலகிறதுக்கும் இவர் தான் காரணம், காளியம்மாள் விலகிறதுக்கும் இவர் தான் காரணம், வெற்றிக்குமரன் விலகிறதுக்கு இவர் தான் முழு முதற் காரணம்.
ஏதோ ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி வீடியோ காமிச்சதா சொல்கிறேன்.
ஆமாம், அதாவது எப்படின்னா அவரெல்லாம் வந்து வெற்றிக்குமரன் தான் இருக்கட்டும், நம்ம பையன்னா அந்த சைடு அவங்க திருச்சி, நாங்களாம் இந்த சைடு இருக்கிறோம், சேலம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி இந்த சைடு ஒரு ஆள் பேசுறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் அவரை ஊக்குவிக்கிறார். 2 தடவை கைது செய்யப்பட்டு சிறைக்கு இருக்கும்போது கடைசியில் அண்ணனை சிறைக்கு பார்க்க போகிறதுக்கும் அவர் தான் காரணமாக இருக்கார். ஆனால் நான் சொல்கிறேன், இவன் அடிப்படையிலே தவறான ஆளுனா.
சாட்டையா
ஆமாம் ஆமாம், வெற்றி இவரோட நீ வந்து இருக்கணும்னு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் நான். அவர் வெற்றி புரிஞ்சிக்கல அந்த நேரத்தில். அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி ஆதங்கத்தில் கட்சியை சரி செய்ய பண்ணணும். கட்சி ஆரம்பித்து 5 ஆண்டு காலமாகிடுச்சு. 2021 நம்ம 31 லட்சம் வாக்குகளை பெற்று விட்டோம். கட்சியினுடைய சட்டத்திட்டம் அமைப்பு விதிகள் வந்து நம்ம எழுதி 4 வருஷம் கொடுத்தோம். அதை வந்து அண்ணன் செயல்படுத்தவே இல்லை. குறைந்தபட்சம் வந்து அந்த விதியில் இருக்கிற மாதிரி ஏற்கனவே நாங்கள் 2012 விட்ட அந்த புத்தகத்தின் ஆவணம் மாதிரி துணை பொதுச் செயலாளர் 4 பேர், துணை செயலாளர் 4 பேர், அமைப்பு செயலாளர் 2 பேர், தலைமை செயலாளர் 2 பேர், சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினர் 2 பேர், ஒழுங்கு நடவடிக்கை குழு 3 பேர், எதுவுமே போடல. இதையெல்லாம் சுட்டி காட்டி இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குது. அண்ணன் வந்து இப்போ பிஜேபியினுடைய பிடியில் போயிட்டார். அதனால தான் அவர் வந்து அவருக்கு ஒரு தாயத்தை மந்திரிச்சு கொடுக்குறாங்க அண்ணனுக்கு.
சக தோழன்
எங்ககிட்டே காமிக்கிற பார், இந்த தாயத்து வந்து என் எதிரிகளை துரோகிகள்லாம் வீழ்த்திரும் அப்படிலாம் சொல்லும்போது நான் பயந்துட்டு என் பக்கத்தில் இருக்க உமாயன் அண்ணன்கிட்ட சொல்கிறேன், அண்ணே நீலாம் உஷாராக இருக்குனே, உன் ஜாதகம் சரியில்லை, அவனுக்கு தேர்தலில் சீட்டே கொடுக்க மாட்டாங்கன்னு. அதாவது எந்த அளவுக்கு பெரியாரிய கொள்கையிலே இதில் இருந்தாரோ அதைக்கு அப்படியே கான்ட்ரவர்சி ஆகிட்டார். எந்த அளவுக்கு.
ஒரு தாயத்தை காமிச்சு உங்கள்கிட்ட பேசுகிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்கும் தெரியும்.